வணக்கம். இன்னைக்கு நாம இந்தியாவோட ஒரு மிக முக்கியமான, அதே சமயம் ரொம்ப சிக்கலான ஒரு வரலாற்றை பத்தி ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா இந்தியாவின் அலுவல் மொழி எதுங்கிற விவாதத்தையும் தமிழ்நாட்டுல நடந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்களையும் மையமா வச்சு நாம பேச போறோம்.
ஆமா, இதுல ஆரம்பத்திலேயே ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லிடணும். நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இந்தியாவுக்குன்னு ஒரு தேசிய மொழி கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஹிந்தியும் ஆங்கிலமும் மட்டும்தான் ஒன்றியத்தோட அலுவல் மொழிகள், அதாவது அபிஷியல் லாங்குவேஜஸ்.
இதுவே பலருக்கும் தெரியாத ஒரு தகவல். சரி, இந்த நிலைமைக்கு நாம எப்படி வந்தோம்? ஏன் ஒரு மொழியை மட்டும் நம்மால தேசிய மொழியாக்க முடியல? இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடி நாம கொஞ்சம் காலத்துல பின்னோக்கி போக போறோம். 1930கள்ல ஆரம்பிச்சு இந்திய அரசியலையே புரட்டி போட்ட சில சம்பவங்களை இப்ப நாம அலசலாம். சரி, அப்போ இந்த போராட்டத்தோட முதல் புள்ளி எங்க ஆரம்பிச்சது? 1937ல சென்னை மாகாணத்துல தானே சொல்லுது. அப்போ என்ன நடந்தது?
ஆமா, 1937ல ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் அரசு சென்னை மாகாணத்துல பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி கட்டாய பாடமாக்கணும்னு ஒரு ஆணை போட்டாங்க. மேலோட்டமா பார்த்தா இது ஒரு மொழிய பாடத்திட்டத்துல சேர்க்கிற மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னாடி இருந்த பயம் ரொம்ப ஆழமானது.
என்ன மாதிரியான பயம்? ஒரு மொழிய கத்துக்கிறதுல என்ன பிரச்சனை வந்துற போகுது?
அதுதான் விஷயமே. இது மொழி பிரச்சனை என்பதை விட ஒரு வாழ்வாதார பிரச்சனையா பார்க்கப்பட்டது. அப்போ அரசு வேலைகள் தான் படிச்ச இளைஞர்களோட பெரிய கனவு. அந்த வேலைகளுக்கான தேர்வுகள்ல இந்திக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தமிழ் மாணவர்களோட எதிர்காலம் என்னவாகுங்கிற பயம் உடனே பத்திக்கிச்சு.
ஓ.
அதோட இது சமஸ்கிருதத்தையும் ஆரிய பண்பாட்டையும் திணிக்கிற ஒரு முயற்சியா, பிராமண ஆதிக்கத்தோட நீட்சியாகவும் பார்க்கப்பட்டது.
ஓ, அப்போ இது வெறும் பாடத்திட்ட மாற்றம் இல்ல, இது அவங்களோட அடையாளம், வேலைவாய்ப்பு, எதிர்காலம் எல்லாத்தையும் பாதிக்கிற ஒரு விஷயமா பார்க்கப்பட்டிருக்கு. இதை எதிர்த்து பெரிய போராட்டங்கள் நடந்ததா?
மிகப்பெரிய போராட்டங்கள். பெரியார், ஈவே ராமசாமி, நீதிக்கட்சி தலைமையில உண்ணாவிரதம், பேரணிகள், மறியல்னு கிட்டத்தட்ட 3 வருஷம் போராட்டம் தொடர்ந்தது. பெண்கள், குழந்தைகள் உட்பட 11,098 பேர் கைது செய்யப்பட்டாங்க.
இதுல ரொம்ப சோகமான விஷயம் என்னன்னா, போராட்டத்துல கைது செய்யப்பட்ட நடராசன், தாளமுத்துன்னு ரெண்டு பேரு சிறையிலேயே இறந்து போயிருக்காங்க. அவங்களுடைய மரணம் போராட்டத்தோட போக்கை எப்படி மாத்துச்சு?
அதுவரைக்கும் ஒரு அரசியல் போராட்டமா இருந்தத அது ஒரு உணர்வுபூர்வமான திருப்புமுனையா மாத்திருச்சு. அவங்க மொழிப்போர் தியாகிகள் ஆனாங்க. அவங்களோட தியாகம் போராட்டத்தை வெறும் அரசியல் நிகழ்வா பார்க்காம ஒரு புனிதமான கடமையா பார்க்க வச்சது. அந்த தியாகம் போராட்டத்துக்கு இன்னும் வேகத்தை கொடுத்துச்சு.
சரி, இந்த முதல் கட்ட போராட்டத்தோட முடிவு என்னாச்சு?
1939ல இரண்டாம் உலகப் போர்ல இந்தியாவை ஈடுபடுத்தினதை கண்டிச்சு காங்கிரஸ் அரசு பதவி விலகுச்சு. அதனால 1940ல பிரிட்டிஷ் ஆளுநர் எர்ஸ்கின் பிரபு இந்த கட்டாய இந்தி கல்வி ஆணையை திரும்ப பெற்றார். போராட்டம் தற்காலிகமா ஜெயிச்சது. ஆனா இது ஒரு தற்காலிக நிறுத்தம் மட்டும்தான். உண்மையான புயல் வர காத்துட்டு இருந்தது.
அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு.
இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதும் நமக்கான அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும்போது இந்த அலுவல் மொழி பிரச்சனை திரும்பவும் பெரிய விவாதமா வெடிச்சிருக்கும் இல்லையா?
கண்டிப்பா. அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்துல இது பல மாசங்கள் நீடிச்ச ஒரு அனல் பறக்கும் விவாதம். ஒரு பக்கம் இந்திய ஆதரவாளர்கள் ஒரே நாடு ஒரே மொழின்னு தேவநாகரி எழுத்துருவுல இருக்கிற இந்திய உடனே தேசிய மொழியாக்கணும்னு ரொம்ப விடாப்பிடியா இருந்தாங்க.
தென்னிந்திய உறுப்பினர்கள் சும்மா இருந்திருக்க மாட்டாங்களே. டி.ஏ. ராமலிங்கம் செட்டியார், டி.டி. கிருஷ்ணமாச்சாரின்னு சில பேர்கள் இருக்கு.
அவங்க இத மிக கடுமையா எதிர்த்தாங்க. அப்போ டிடிகே பேசின ஒரு பேச்சு ரொம்ப பிரபலம். அவர் சொன்னார், எங்களுக்கு ஒன்றுபட்ட இந்தியா வேண்டுமா இல்லை இந்தி இந்தியா வேண்டுமா என்பதை எங்கள் உத்தரப்பிரதேச நண்பர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். இது அவங்களுக்கு ஒரு நேரடி எச்சரிக்கை.
அவர் இந்தி ஏகாதிபத்தியம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். அது ரொம்ப வலிமையான வார்த்தை. ஒரு மொழிய ஏகாதிபத்தியத்தோட ஒப்பிட முடியுமா?
ஏன்னா ஒரு மொழிய அலுவல் மொழியாக்குறதுங்கிறது வெறும் நிர்வாக வசதிக்கானது இல்ல. அது அதிகாரம், வேலைவாய்ப்பு, பண்பாட்டு மேலாதிக்கம்னு எல்லாத்தையும் தீர்மானிக்குது. உங்க தாய்மொழியில நீங்க தேர்வு எழுத முடியலன்னா அரசு வேலை உங்களுக்கு இல்ல. உங்க மொழியில மத்திய அரசோட சேவைகள் கிடைக்கலன்னா நீங்க இரண்டாம் தர குடிமகன். இந்த உணர்வு தான் ஏகாதிபத்தியம்ங்கிற வார்த்தையை நியாயப்படுத்துச்சு.
சரி, இந்த முட்டுக்கட்டையை எப்படி உடைச்சாங்க? ஒரு முடிவுக்கு வந்தாகணுமே.
அந்த ஸ்டேல்மேட்டை உடைக்கத்தான் முன்ஷி மற்றும் கோபாலசாமி ஐயங்கார் ஒரு சமரச திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுதான் முன்ஷி ஐயங்கார் உடன்பாடு. இதன்படி இந்தி ஒன்றியத்தோட அலுவல் மொழியாக இருக்கும்.
ஆனா
அடுத்த 15 வருஷத்துக்கு ஆங்கிலமும் இணை அலுவலர் மொழியா தொடரும். அதாவது ஜனவரி 26, 1965க்கு பிறகு ஹிந்தி மட்டும்தான் ஒரே அலுவலர் மொழியா இருக்கும்.
அப்போ இது ஒரு தற்காலிக சமாதானம்தான். பிரச்சனையை தீர்க்காம ஒரு 15 வருஷத்துக்கு தள்ளி போட்டிருக்காங்க. ஒரு டைம் பாம் வச்ச மாதிரி.
சரியா சொன்னீங்க. அந்த 15 வருஷ கெடு என்பது பிரச்சனையை தள்ளி போட்டதே தவிர தீர்க்கவே இல்லை.
சரி, அந்த 15 வருஷ இடைப்பட்ட காலத்துல, அதாவது 1950ல இருந்து 1965 வரைக்கும் என்ன நடந்தது? அந்த டைம் பாம் மெதுவா டிக் டிக்னு சத்தம் போட ஆரம்பிச்சுதா?
நிச்சயமா. 1950ல அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததும் நடுவண் அரசு ஹிந்திய பரப்புவதற்கான முயற்சிகளை தொடங்கிடுச்சு. 1955ல பிஜி கேர் தலைமையில முதல் அலுவலர் மொழி ஆணையத்தை அமைச்சாங்க. அந்த ஆணையத்தோட அறிக்கை ஆங்கிலத்துக்கு பதிலா ஹிந்தியை கொண்டு வர நிறைய பரிந்துரைகளை செஞ்சது.
இது ஹிந்தி பேசாத மாநிலங்கள்ல மறுபடியும் எதிர்ப்ப கிளப்பியிருக்கும்.
ஆமா, நிலைமை கொஞ்சம் சூடாகிறது உணர்ந்த அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கியமான வாக்குறுதியை கொடுத்தார். இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் இணை அலுவல் மொழியாக தொடரும். இந்த முடிவை எடுக்கும் உரிமையை இந்தி பேசாத மக்களிடமே நான் விடுவேன்னு சொன்னார்.
இது எல்லாருக்கும் ஒரு பெரிய நிம்மதியை கொடுத்துச்சு.
நேரு கொடுத்த வாக்குறுதி ஒரு நல்ல தீர்வு மாதிரி தெரியுதே, அப்புறம் ஏன் பிரச்சனை வந்தது?
வாக்குறுதி வாய்மொழியா இருந்தது. அதுக்கு சட்ட வடிவம் கொடுக்கணும் இல்லையா? அந்த நோக்கத்துல தான் 1963ல அலுவல் மொழி சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனா அங்கதான் ஒரு சின்ன வார்த்தை மொத்த பிரச்சனையும் மறுபடியும் ஆரம்பிச்சு வச்சது.
என்ன வார்த்தை அது?
அந்த சட்டத்துல 1965க்கு பிறகும் ஆங்கிலம் இந்தியுடன் தொடரலாம், மே கண்டினியூ அப்படின்னு பயன்படுத்தியிருந்தாங்க.
தொடரலாம், மே. இது ஒரு சாதாரண வார்த்தை மாதிரி தெரியுது. ஆனா சட்டப்படி இதுக்கு வேற அர்த்தம் இருக்கா?
மிகப்பெரிய அர்த்த வேறுபாடு இருக்கு. இத நாடாளுமன்றத்துல திமுக தலைவர் அண்ணாதுரை மிக தெளிவா சுட்டி காட்டினார். தொடரலாம்னா தொடராமலும் போகலாம்னு தானே அர்த்தம். இது நேருவோட வாக்குறுதிக்கு எதிரானது. அதனால இத தொடரும், ஷால் கண்டினியூ அப்படின்னு மாத்தணும்னு வாதிட்டார். ஷால்னா அது கட்டாயம், மேனா அது விருப்பம்தான்.
ஆனா அவரோட திருத்தம் ஏத்துக்கப்படல. இது தென்னகத்துல, குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அவநம்பிக்கைய, பயத்தை உருவாக்கி இருக்கும். நம்மள ஏமாத்துறாங்கங்கிற எண்ணம் வந்திருக்கும்.
100%. அந்த மேங்கிற ஒரு வார்த்தை தான் அடுத்த பெரிய எரிமலை வெடிக்கிறதுக்கான முக்கிய காரணமா அமைஞ்சது.
அப்போ அரசியலமைப்பு சட்டம் எழுதி 15 வருஷம் ஆகிடுச்சு. நேரு கொடுத்த வாக்குறுதி காத்துல பறக்குது. சட்டத்துல மேங்கிற ஒரு வார்த்தை ஒரு பெரிய புயலே உருவாக்க காத்துக்கிட்டு இருக்கு. அந்த நாள் ஜனவரி 26, 1965. இந்திய குடியரசு தினம் தமிழ்நாட்டுக்கு ஒரு துக்க தினமா மாறப்போகுதுன்னு அப்ப யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா?
நிச்சயமா இல்ல. ஆனா பதற்றம் அதிகமாகிட்டே இருந்தது. இந்த முறை 1930கள் மாதிரி இல்லாம கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தோட மையமா மாறினாங்க. அவங்க தமிழக மாணவர்கள் இந்தி எதிர்ப்பு சங்கம்னு ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பை உருவாக்கி போராட்டத்துக்கு தயாரானாங்க.
திமுகவும் இதுல முக்கிய பங்காற்றியது இல்லையா?
ஆமா, திமுக ஜனவரி 26 துக்க நாளா அனுசரிக்க அழைப்பு விடுத்திருந்தது. அதுக்கு பதிலளிச்ச அப்போதைய முதலமைச்சர் பக்தவச்சலம் மாணவர்கள் அரசியல்ல ஈடுபட்டா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு எச்சரிச்சார். இந்த எச்சரிக்கை மாணவர்களோட கோபத்தை இன்னும் அதிகப்படுத்துச்சு.
அப்போ அந்த போராட்டம் எப்படி வெடிச்சது?
ஜனவரி 25ஆம் தேதி மதுரையில மாணவர்கள் அமைதியா ஊர்வலம் போயிருக்காங்க. அப்போ உங்க மேல காங்கிரஸ்காரங்க சிலர் தாக்குதல் நடத்தினதா சொல்லப்படுது. அந்த ஒரு சின்ன கைகலப்பு தான் அடுத்த 2 மாசத்துக்கு தமிழ்நாட்டையே ஸ்தம்பிக்க வச்ச ஒரு பெரிய கலவரமா மாறிடுச்சு.
பேருந்துகள், தொடர்வண்டி பெட்டிகள் எரிக்கப்படுது, இந்தி பெயர் பலகைகள் தார் பூசி அழிக்கப்படுது, துணை ராணுவம் வரவழைக்கப்படுது.
ஆமா, அது ஒரு கட்டுக்கடங்காத வன்முறையா பரவுச்சு. காவல்துறை தடியடி, துப்பாக்கிச் சூடுன்னு நிலைமை ரொம்ப மோசமாச்சு. அதிகாரப்பூர்வமா 70 பேர் இறந்ததா அரசு சொன்னாலும் உண்மையான எண்ணிக்கை இதை விட பல மடங்கு அதிகம்னு பல குறிப்புகள் சொல்லுது.
இதுல ரொம்ப வேதனையான விஷயம் தற்கொலைகள். சிவலிங்கம், அரங்கநாதன், வீரப்பன் உட்பட 5 பேர் தீக்குளிச்சு இன்னும் 3 பேர் விஷமருந்து இறந்திருக்காங்கன்னு இருக்கு. ஒரு மொழிக்காக உயிரையே கொடுக்கற அளவுக்கு அவங்க என்ன மனநிலையில இருந்திருப்பாங்க?
இது வெறும் மாணவ போராட்டம்ங்கிறத தாண்டி வேற ஒரு பரிமாணத்துக்கு போயிடுச்சு.
நிச்சயமா. அது ஒரு சமூக உணர்ச்சி வெடிப்பாக மாறிடுச்சு. ஒரு தலைமுறையோட கோபம், விரக்தி, பயம் எல்லாம் சேர்ந்து வெடிச்சது. இந்த தற்கொலைகள் டெல்லிய உலுக்கியது. மத்திய அரசுல அமைச்சர்களா இருந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த சி. சுப்பிரமணியன், ஓ.வி. அழகேசன் ரெண்டு பேருமே தங்களோட பதவியை ராஜினாமா செஞ்சாங்க.
இது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரிக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்திருக்கும்.
மிகப்பெரிய அழுத்தம். நிலைமை கைமீறி போறத உணர்ந்த பிரதமர் சாஸ்திரி பிப்ரவரி 11ஆம் தேதி வானொலியில தோன்றி நேருவின் வாக்குறுதி முழுமையா காப்பாற்றப்படும்னு அறிவிச்சார். இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்புற வரைக்கும் ஆங்கிலம் இணைமொழியாக தொடரும், மத்திய அரசு பணிகளுக்கான தேர்வுகள் ஆங்கிலத்திலையும் தொடரும்னு உறுதியளிச்சார். அதுக்கப்புறம் தான் போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமா ஓஞ்சது.
அப்படியானால் 1965 போராட்டம் தமிழ்நாட்டோட அரசியல்ல ஒரு நிரந்தரமான தழும்பை, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் குறிப்பா ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் மேல மக்களுக்கு, இளைஞர்களுக்கு பெரிய கோபம் இருந்திருக்கும்.
கோபம் என்பதை விட அது ஒரு ஆழமான வடு. அதோட விளைவு 1967 சட்டமன்ற தேர்தல்ல ரொம்ப தெளிவா தெரிஞ்சது. அது ஒரு அரசியல் பூகம்பம். காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைஞ்சது. அதுலயும் உச்சகட்டமா மாணவர் தலைவர் பெ. சீனிவாசன் பெருந்தலைவர் காமராஜரையே விருதுநகர் தொகுதியில தோற்கடிச்சார்.
கிங் மேக்கர் காமராஜரே தோற்கடிக்கப்பட்டாரா? இது உண்மையிலே பெரிய அரசியல் மாற்றம்.
ஆமா, இது 1965 போராட்டத்தோட நேரடி விளைவு. மாணவர்கள் சிந்திய ரத்தமும் மக்கள் காட்டின கோபமும் தான் திமுகவை அரியணையில ஏத்துச்சு. அண்ணாதுரை முதலமைச்சரானார். அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு வர்றாங்க.
சரி, ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணா இந்த மொழி பிரச்சனைக்கு எப்படி ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி வச்சார்?
அவர் ரெண்டு முக்கியமான விஷயங்களை செஞ்சாரு. ஒன்னு, மத்திய அரச வற்புறுத்தி 1967ல அந்த அலுவல் மொழி சட்டத்துல ஒரு திருத்தத்தை கொண்டு வர வச்சார். அதன்படி அந்த சர்ச்சைக்குரிய மேங்கிற வார்த்தை நீக்கப்பட்டு இந்தியும் ஆங்கிலமும் காலவரையின்றி அலுவல் மொழிகளாக தொடரும்னு சட்டப்பூர்வமா உறுதி செய்யப்பட்டது.
இரண்டாவது விஷயம்,
அது தமிழ்நாட்டுக்குள்ள செஞ்ச மாற்றம். மூமொழி திட்டத்தை ரத்து செஞ்சு தமிழ் ஆங்கிலம்னு இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தினார். தமிழ்நாட்டு பள்ளிகள்ல தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் கற்பிக்கப்படும், ஹிந்தி இருக்காது. தேசிய மாணவர் படையில என்சிசியில இருந்த இந்திய ஆணைச்சொற்கள் கூட நீக்கப்பட்டது. இந்த இருமொழி கொள்கை தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டோட கல்விக் கொள்கையா இருக்கு.
இந்த போராட்டத்தோட தாக்கம் அதோட நிக்கல. 1986ல ராஜீவ் காந்தி அரசு நவோதயா பள்ளிகளை கொண்டு வர முயற்சி செஞ்ச போதும் அதுல ஹிந்தி கட்டாயமாக்கப்படும்னு ஒரு பயம் வந்தது. அப்பவும் திமுக போராட்டம் நடத்துச்சு. அதனால இன்னைக்கு வரைக்கும் நவோதயா பள்ளிகள் இல்லாத ஒரே மாநிலமா தமிழ்நாடு இருக்குதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆமா, அந்த 1965ல் ஏற்பட்ட வடு, அந்த பயம், அந்த எச்சரிக்கை உணர்வு இன்னும் தமிழ்நாட்டு அரசியல்ல உயிர்ப்போட இருக்கு.
எந்த வடிவத்துல ஹிந்தி திணிப்பு வந்தாலும் அதை எதிர்க்கிற ஒரு மனநிலை உருவாகிடுச்சு.
ஒரு மொழிய அலுவல் மொழியாக்க எடுத்த ஒரு முயற்சி ஒரு மாநிலத்தோட அரசியலையே தலைகீழா மாத்திருக்கு. இந்தியாவோட மொழி கொள்கையையே வேற மாதிரி வடிவமைச்சிருக்கு.
நிச்சயமா. இது வெறும் மொழி போராட்டம் கிடையாது. இது பண்பாடு, சம உரிமை, மாநில உரிமைகள், மிக முக்கியமா வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு போராட்டம். மத்திய அரசு பணிகளுக்கான தேர்வுகள்ல ஹிந்திக்கு முக்கியத்துவம் கொடுத்தப்பட்டா ஹிந்தி பேசாத மாணவர்கள் பின்தள்ளப்படுவாங்கங்கிற அச்சம்தான் மாணவர்களை போராட்டத்துல இறக்கின முக்கியமான காரணங்கள்ல ஒன்று. இந்த வரலாற்றை புரிஞ்சுக்கிட்டாதான் இன்னைக்கு இருக்கிற சென்டர் ஸ்டேட் உறவுகளை நம்மால சரியா புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா, நீங்க அனுப்புன இந்த குறிப்புகளின் அடிப்படையில நாம பேசின விஷயங்கள் இந்தியாவோட பன்முகத்தன்மை எவ்வளவு வலிமையானது, அதே சமயம் அதை எவ்வளவு நுட்பமா கையாளணுங்கிறத நமக்கு உணர்த்துது. இப்போ உங்ககிட்ட, அதாவது நம்ம நேயர்கிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். ஒரு பொதுவான மொழி ஒரு நாட்டை இணைக்குமா, இல்ல பல மொழிகளை சமமா அங்கீகரிக்கிறது தான் உண்மையான ஒற்றுமையா? இந்த வரலாற்றின் அடிப்படையில இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?